வவுனியா மாநகர சபைக்கான முதல்வர் பிரதி முதல்வர் தெரிவு வடமாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தலைமையில் வவுனியா மாநகர சபையின் ஒன்று கூடல் மண்டபத்தில் இன்று காலை நடைபெற்றது. இருபத்தோரு உறுப்பினர்கள் கொண்ட வவுனியா மாநகர சபையில் முதல்வர் தெரிவுக்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் சுந்தரலிங்கம் காண்டீபனும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் சிவசோதி சிவசங்கரும் வேட்பாளர்களாக முன்மொழியப்பட்டனர். பகிரங்க வாக்கெடுப்பில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக போட்டியிட்ட சுந்தரலிங்கம் காண்டீபனுக்கு ஆதரவாக பதினோரு வாக்குகளும் தேசிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்ட சிவசோதி சிவசங்கருக்கு பத்து வாக்குகளும் கிடைத்தன. இதன்போது ஒரு மேலதிக வாக்குகளினால் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக போட்டியிட்ட சுந்தரலிங்கம் காண்டீபன் வவுனியா மாநகர சபையின் முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். அத்துடன் ஜனநாயக தேசிய கூட்டணியின் பரமேஸ்வரன் கார்த்தீபன் பிரதி முதல்வராகவும் தெரிவு செய்யப்பட்டார். இதனிடையே வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட நான்கு சபைகளில் ஆட்சியமைப்பது தொடர்பில் தமிழ் பேசும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சில கட்சிகள் வவுனியாவில் நேற்று கூடி கலந்துரையாடலில் ஈடுபட்டனர். இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பானா சத்தியலிங்கம், அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ரிஷாட் பதியுதீன், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் சிவசக்தி ஆனந்தன், ஸ்ரீ டெலோ கட்சியின் செயலாளர் பானா உதயராசா, ஜனநாயக போராளிகள் கட்சியின் செயலாளர் கானா துளசி உள்ளிட்டவர்கள் இதில் பங்கேற்றிருந்தனர். இதன்போது எட்டப்பட்ட தீர்மானத்திற்கமைய முதல்வர் தெரிவுக்காக ஜனநாயக தேசிய கூட்டணி சார்பில் சுந்தரலிங்கம் காண்டீபன் பரிந்துரைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கதாகும்.